என் இனிய உயிர் உறவுகளுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாற்றத்தை வெளியே தேடாத, உனக்குள்ளே தேடு. நேற்று அன்புன்ற தலைப்பில் நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பல விஷயம் நமக்கு பிடிச்சவங்க வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுன்ற ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கோம். ஆனால் அது நமக்கு எப்பயுமே நடக்கிறதில்ல. ஆனால் அது நடக்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்பிக்கையில் இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு பிடிச்சவங்க நமக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக அவங்க பிறப்பு எடுத்திருக்காங்க. அப்போ அவங்களும் நம்மள மாதிரியே ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. நம்மளை பிடிச்சவங்க அவங்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்கும், அவங்க நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ நமக்கு பிடிச்சவங்க நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்மளோட கேரக்டரு வேறு மாதிரி சேஞ்சாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்கும். அவங்க என்ன நினைப்பாங்க? இதே தான் நினைப்பாங்க. ஆனால் இது ரெண்டுத்துக்கும் ஒத்து போகுமான்னு கேட்டால் ஒத்து போகாது. காரணம் என்னென்னா, நமக்கு பிடிச்ச விஷயம் வேறு மாதிரி இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் வேறு மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஒத்து போகணுன்னா நம்ம வந்து அவுட் சைடில் அவங்க மாறணும்னு நினைக்கிறத விட நம்ம அந்த ஒரு விஷயத்தில் மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு அது அவங்களுக்கு பிடிக்கும். இல்லைன்னா நம்ம அந்த அவங்க நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்காங்கன்ற மைண்ட் செட்டில் நம்ம கொண்டு வரணும். இப்போ நான் உங்களை குழப்ப விரும்பலை. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதையில் ஒன்று ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு ரோட்டு வழியாக போய்கிட்டு இருக்கோம். ஒரு ரோட்டு வழியாக போகும்போது ஒரு அழகான குட்டி அழகான நாய் பார்க்குறோம். ஒரு குட்டி நாய். அதை நம்ம என்ன பண்ணுவோம்? கரெக்ட், எக்ஸாக்ட்லி. நம்ம அந்த அழகான நாயை தூக்கி கொஞ்சுவோம். கொஞ்சிட்டு ஒரு வேளை அந்த நாய் நம்மளுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீட்டில் கேட்டு அந்த நாய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கூட அழகாக வளர்ப்போம். அதுக்கப்புறம் சரி, அடுத்த நாள் வரோம். அதுவே ஒரு நாய் வந்து ஒரு கொஞ்சம் பெரிய நாயாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம கையில் எதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அந்த நாய்க்கு ஒரு பிஸ்கெட்டை தூக்கி போடுவோம். அப்பயும் அந்த நாய் மேலே ஒரு அன்பை காட்டிட்டு அப்படியே நம்ம பாட்டுன்னு அந்த இடத்த கடந்து போயிடுவோம். அதுக்கு அடுத்த நாள் வரோம். அந்த இடத்துல ஒரு பாம்பு போகுது. அப்போ என்ன பண்ணுவோம் நம்ம? ஐயோ என்னடா பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் அலறடிச்சுன்னு நம்ம கிளம்புவோமா? அது தண்ணி பாம்பா இல்லை விஷம் உள்ள பாம்பா விஷம் இல்லாத பாம்புன்ற பான்ற வார்த்தை கேட்டு அதை பார்த்துட்டாலே போவோம், பாம்புன்ற ஓட ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் ஒரு சிங்கம் இருக்குது அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள் எல்லோரும்? நானாக இருந்தால் அடித்து தலை தெறிக்க ஓடிடுவேன். ஏன்னா அந்த இடத்துல போய்ட்டு நம்ம தாவீது மாதிரி முட்டி போட்டு ப்ரே பண்ணோம்னா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் அப்படி நடந்ததுன்னா அது அதிசயம்தான். ஆனால் இப்போ இருக்க மைண்ட் செட்டில் என்ன நடக்கும்னு தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி ஏகப்பட்ட ரீல்ஸ் பார்க்குறோம்ல, சிங்கம் புலி இந்த கூண்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு சும்மா விட மாட்டேங்குதுன்னு. அப்போ ஒரு பயம் இருக்குதான்னு செய்யும் நம்மளுக்கு. எனக்கு இருக்குப்பா, அதனால் நான் பொரணி பின்னங்கால் அடிக்க பொரணி தெரிச்சு ஓடிடுவேன். இப்போ நீங்கள் நோட் பண்ணிங்களா? இப்போ இந்த இடத்துலலாம் நம்ம ஒவ்வொரு நாளும் கிராஸ் பண்ணுறோம், ஒவ்வொரு விஷயம் நடக்குது. அந்த ஒவ்வொரு விஷயமும் நமக்காக எந்த ஒரு ரியாக்டும் பண்ணல. ஆனால் அந்த விஷயத்துக்காக நம்ம அதிகமாக ரியாக்ட் பண்ணோம். அதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி அழகான நாய் இருக்கும்போது அது மேலே அன்பு செலுத்தணும்னு தோணுச்சு. இதில் மாறினது யார்? அந்த குட்டி நாயா? நீங்கள் தான். அடுத்து ஒரு லைட்டாக பெரிய நாய் இருக்கும்போது அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன பசி எடுக்குதோ அப்படி பிஸ்கெட் எதாவது போட்டுருவீங்க. இப்போ அதுக்கு பசி இது எல்லாமே தோணு உங்களை யோசிக்க வச்சது எது? உங்களோட எண்ணங்கள் தான். இப்போ அந்த விஷயத்தில் ஒரு பிஸ்கெட் எடுத்து போடுறதோ இல்லை ஒரு பொறையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த அணுக தோன்றது உங்களுக்கு தான். இப்போ அந்த இடத்துலையும் மாறினது யார்? நீங்கள் தான். இப்போ அடுத்தது ஒரு பாம்பு சொல்லியிருந்தேன். அந்த பாம்பை பார்க்கும்போது தண்ணி பாம்பா என்ன பாம்புன்னே தெரியல, விஷ பாம்பாக இருக்குமோன்னு ஒரு பயத்தை நம்ம அந்த இடத்த விட்டு அப்படியே கிராஸ் பண்ணி வேகமாக ஓடிடுறோம். இல்லைன்னா பின்னாடி இப்படி இப்படி திரும்ப பார்க்காம ஓடிடுறோம். இப்போ அந்த இடத்துல ஒரு பாம்பு பார்த்தோன்னே ஒரு பய உணர்வை ஏற்படுத்தினது உங்களுக்குள்ளே இருக்க அந்த உணர்வு தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சிங்கம். அந்த சிங்கத்தை பார்த்தோன்னே பின்னங்கள் புறணில் அடிக்க ஓடினது யார்? நம்ம தான். அந்த சிங்கம் நம்மளுக்காக மாறிச்சா? இவ்வளோ தாங்க வாழ்க்கை. எந்த ஒரு இப்போ இதை இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் நம்மளுக்கு சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு கொத்துறவங்க ஏகப்பட்ட பேர் நம்ம வாழ்க்கையில் பார்த்துருப்போம். அழகாக நம்ம கூட ட்ராவல் பண்ணி நம்ம கூட அழகாக அந்த குட்டி நாய் மாதிரி அழகாக நம்ம கூடயே வரவங்களையும் பார்த்துருப்போம். இன்னொன்று நம்மளை நம்பி ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம தேவைகள் அதிகமாக இருக்கும். இப்போ அவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அதே போல் பாம்பு மாதிரி இருக்கவங்களையும் சரி, அதுக்கப்புறம் சிங்கம் மாதிரி இருக்கவங்களும் சரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவங்க நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த போகும்போது அங்கே மாற்றம் வந்த உங்ககிட்ட ஏன் சராசரி உங்களை மாதிரி வாழ்ந்து சந்தோஷமாக இருந்துட்டு போகணும்னு நினைக்கிற மனுஷங்கக்கிட்ட ஏன் அவங்க மாறணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? இந்த கதை மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அந்த விஷயம் எதுவுமே மாறணும்னு நம்ம நினைக்கல. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டோம். இதை நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணோன்னா எந்த ஒரு விஷயமும் நமக்கேற்ற மாதிரி மாறணும்னு நினைக்கிறதுன்றது அது வேஸ்ட்டுங்க, டைம் வேஸ்ட்டுங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டிங்கன்னா அப்புறம் பாருங்கள், வேறு லெவலில் போகும் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் மாற்றிக்கணும்னு நான் சொல்ல வரல. ஒரு 100க்கு 90% மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அப்படி 10% தான் மாற்றிக்கிட்டேன், 90% நான் அவங்க மாறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வாழ்க்கை நீங்கள் சமுதாயத்து கையில் கொடுத்துருவீங்க. இல்லைன்னா நீங்கள் யார் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கையில் கொடுத்துருவீங்க உங்கள் நேரத்தை. அவங்கள பற்றி யோசிச்சு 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 அந்த டைமே வேஸ்ட்டுங்க. எதுக்கு? நம்ம வந்து நம்ம சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிற டைம் நம்ம யூஸ் பண்ணிப்போம். யாருமே மாற மாட்டாங்க. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம மாற்றிப்போம். நல்ல விஷயம்னா நல்ல விஷயமா மாற்றிக்குவோம், கெட்ட விஷயம்னா கெட்ட விஷயமா மாற்றிப்போம். கெட்ட விஷயம் அதிகமாக நம்மளை பாதிக்குதுன்னா நம்ம நல்ல விஷயத்துலேருந்தே அந்த கெட்ட விஷயத்தை எப்படி சமாளிப்போன்றதை யோசிப்போம். இவ்வளோதாங்க. எந்த ஒரு காலகட்டத்திலையும் யாரும் நமக்காக மாறணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்னென்னா, அவங்க அவங்க சந்தோஷத்துக்காக வந்திருக்காங்க. அதை மாறணும்னு நினைக்கிறது தான் நம்மளோட அறியாமை. ஆனால் அந்த சுச்சுவேஷனை கடந்து அந்த சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டை அழகாக மாற்றுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறேன். ஒரு சில இடத்துல நானும் தப்பி தவறி கால் தடுக்கி விழுவேன். அப்போ நான் சொன்னவங்களே எனக்கு வந்து அதை ரிப்பீட் பண்ணுவாங்க, இப்படி சொன்னியேடா அப்படின்னு. அது எனக்கு இன்னும் பூஸ்டப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த கொடுக்குறோன்னா அதுதான் நம்மளுக்கு திருப்பி ரிட்டர்ன் வரும். இப்போ நம்ம தடுக்க போகும்போது நம்ம கொடுத்த விஷயம் நம்மளுக்கு திரும்பி வரும்போது நம்மளுக்கு அதில் ஒரு சந்தோஷம். பாரு, நம்ம அவங்க ஒரு இடத்துல விழுறாங்கன்னு தெரியும் போது நம்ம அவங்கள தூக்கி விட்றோம்னு நினைக்கும் போது, இப்போ நம்ம விழுகிற இடத்துல அவங்க நம்மளை தூக்கி விட்றாங்களேன்ற ஒரு சந்தோஷம். இவ்வளோதாங்க. நீங்கள் கொடுத்த விஷயம் உங்களுக்கு திருப்பி வரும். அதே சமயம் யாரும் யாருக்காகவும் மாறணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம அவங்களுக்காக மாற முயற்சி பண்ணுவோம். இல்லைன்னா அந்த சுச்சுவேஷன் நமக்காக நமக்கு சாதகமாக நம்ம மாற்றிப்போம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதுக்காக நம்ம அந்த அவங்கள நினச்சே, ஐயோ நம்மளுக்கு பிடிச்சவங்க இப்படி ஆகிட்டா இப்படி பண்ணுறாங்களே, ஐயோ நமக்கு பிடிச்சவங்க நம்மளுக்காக மாற்றிக்க மாட்டாங்களே, ஐயோ நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறோமே, நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்க நடந்துக்க மாட்டேங்கிறாங்களே, அந்த யோசனையே வேணாம். உங்களால் முடிஞ்சால் மாறுங்க. இல்லைன்னா விலகி இருந்து ஒரு மாற்றத்தை அவங்களா அவங்க மாற்றிப்பாங்க. நம்மளோட கேரக்டர் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அவங்கள கொஞ்சம் லைட்டாக மாற்றிக்கிட்டு நம்மளோட அனுபவிக்க வருவாங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த ஒரு விஷயத்த எப்படி அந்த குட்டி நாய், கொஞ்சம் பெரிய நாய், பாம்பு, சிங்கத்தை கடந்து போனீங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வர பல நல்ல விஷயங்கள், நல்லவங்களையும் கெட்டவங்களையும் நம்ம கடந்து போகணுன்னா அவங்க என்றைக்குமே மாற்றிக்க மாட்டாங்க. சிங்கம் சிங்கமாக தான் இருக்கும், பாம்பு பாம்பு மாதிரி தான் இருக்கும், குட்டி நாய் குட்டி நாய் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி அன்பானவர்கள் அன்பாக தான் இருப்பாங்க. அதே சமயம் நம்மளை அசிங்கப்படுத்துகிறவங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம கோவப்படுறவங்க கோவப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட மூட் ஸ்விங்கை நம்ம மாற்றிக்கலாம். இல்லையா நம்ம அமைதி, இதில் எல்லாத்துக்குமே நீங்கள் மாற்றணும் கூட அவசியம் இல்லைங்க. எல்லா இடத்துலையும் அமைதியை கடைப்பிடிச்சாவே அவங்க சொல்ல வேண்டிய விஷயத்த அவங்க சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. 24 மணி நேரமும் அவங்க நம்ம கூடயே இருந்துட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கான டைமை கொடுத்து ஸ்பேஸை கொடுத்து நம்ம விட்டோன்னா நம்ம மாறணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த அமைதி அப்புறம் நான் சொல்லியிருக்கேன் அந்த ப்ரெசன்ட், அடுத்து அவங்க பேசின வார்த்தை எல்லாமே பாஸ்ட்டுக்கு போயிடும். இப்போ இந்த ப்ரெசண்ட்டில் அப்படியே நீங்கள் பாட்டு கடந்து வந்துடுங்க. யாரும் யாருக்காகவும் மாறணும்னு அவசியம் இல்லை. நம்மளை நம்ம அமைதின்ற பேரில் மாற்றிக்கிட்டாலே போதும். நம்ம மாறினாலே நம்மளை சுற்றி இருக்க வெளிப்புறமாக எதுவும் மாறணும்னு அவசியமே இல்லை. உட்புறம் நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க, உங்களுக்கு வேறு லெவல் நீங்கள் ஒரு பெனிஃபிட்டை பார்ப்பீங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கான வீடியோ முடிச்சிட்டோம். ஆல்ரெடி ரீப்ளேவே நீங்கள் பண்ண வேணாம். ஏன்னா ரோல் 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 சொன்னதே தான் திருப்பி திருப்பி கடைசியில் சொல்லியிருக்கேன், எனக்கே தெரியுது. இதை நான் கட் பண்ணுவேன்னா தெரில, இருந்தாலும் இதை நான் சொன்னதே சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, இந்த இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். Thank you.